Welcome viewers, நம்ம பார்த்துருக்க அருமையான gated community premium plots for sale in ஈரோடுங்க. வில்லரசம்பட்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மெட்ரோ கார்டனில் plot சேல் இருக்குங்க. இது வில்லரசம்பட்டி கிட்ட அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு 4.75 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து erode பஸ் ஸ்டாண்டு 4.75 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. அவுட்டர் ரிங் ரோடு பக்கமாக அமைஞ்சிருக்கு. வில்லரசம்பட்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. 5.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ரயில்வே ஸ்டேஷனுங்க. erode ரயில்வே ஸ்டேஷன் வந்து 5.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக காம்பவுண்ட் பண்ணி அருமையான ஒரு மெட்ரோ கார்டன் plots தான் பார்க்குறோம். 3.75 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் திண்டல் அமைஞ்சிருக்குங்க. ஸ்கூல்ஸு, காலேஜெல்லாம், எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன்லாம் நியர்பையாகவே அமைஞ்சிருக்கு. சேலம், கோயம்புத்தூர், கொச்சின், பெங்களூர் ஹைவேஸோட 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரீச் பண்ணிடலாங்க. நல்ல அருமையான 33 அடி தார் ரோட் போட்டு நல்லா ட்ரைனேஜ் கட்டப்பட்ட அருமையான வீட்டு மனைகள் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு மனையோட அளவு 40க்கு 50ல் டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக அமைச்சிருக்காங்க. 40க்கு 50 நல்லா வீடு கட்டுறதுக்கு அருமையாக, சுற்றி இடம் விட்டு நல்லா கட்டுறதுக்கு அருமையான ஒரு plot தான் பார்த்துட்ருக்கோம். இது DTCP RERA approve பட்ட மனைகள்ங்க. இந்த இடம் வந்து இந்த plot வந்து வில்லரசம்பட்டிக்கிட்ட அமைஞ்சிருக்குங்க. இந்த அருமையான